வணக்கம் நண்பர்களே. மெடிக்கல் அதாவது மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் என்னுடைய சேனலில், நம்முடைய சேனலில் எல்லாருக்கும் அப்பப்போ நான் வெளியிட்டு வர்றேன். அது மருத்துவர்கள் உறுதியாக சொன்ன தகவல்கள், பொதுவாக சொன்ன தகவல்கள், இதை அடிப்படையாக வைத்து தான் நான் மருத்துவ விழிப்புணர்வு அந்த வீடியோக்கள் வெளியிட்டு வரேன். சில சமயங்களில் அதை பேசும்போது கொஞ்சம் தர்ம சங்கடம் இருக்கும் அப்படின்றதுனால தான் முதலே சொல்லிடுறேன், இது மருத்துவ விழிப்புணர்வு. இதில் வர்ற நான் உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள் இதில் சில மனித உறுப்புகளை குறித்த வார்த்தைகளாக இருக்கும். அப்பொழுது அதை குறி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் இந்த முன்னுரை. சரி, இப்போது இந்த வீடியோவில் எண்டோமெட்ரியோசிஸ் எண்டோமெட்ரியோசிஸ் திரும்பவும் சொல்கிறேன், எண்டோமெட்ரியோசிஸ் அப்படிங்கிற நோய். இந்த நோயை முதல் முதலில் கண்டறிந்தவர் எண்டோ எண்டோமெட்ரியோசிஸ் மெட்ரியோசிஸ்க்கு நோயை கண்டறிந்தவர் மூத்த மருத்துவரான சர் வில்லியம் ஆஸ்லர். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கார். அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, இந்த நோயை நன்கு தெரிந்து கொண்ட ஒருவர் பெண் நலனையே முழுவதும் தெரிந்து கொண்டவர் ஆவார். இந்த நோயை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பெண்ணை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த நோயுடைய தன்மையாக இருக்கிறது. அப்போ எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இதை கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு நோயின்னு பாருங்கள். முக்கியத்துவம் வாய்ந்த நோயின்னு சொல்லி விட்டுருங்க, நோய்க்கு போய் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். ஆனாலும் இது மிக மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு நோய். பெண்கள் மட்டுமல்ல, இது ஆண்களும் நீங்கள் பார்த்தால்தான் பெண்ணை முழுமையாக பெண் நலனை அறிந்து கொள்ள முடியும்னு டாக்டர், இது முதல் முதல்ல கண்டுபிடிச்ச டாக்டர் சர் வில்லியம் ஆஸ்லர் சொன்ன வார்த்தை. சரி, இப்போது இருக்கும் இடத்தை விட்டு வெளியே இந்த சுரப்பிகள் இருப்பது தான் இதற்கான காரணம்னு ஒரே வரியில் சொல்கிறார். பின்னோக்கிய உதிரப்போக்கு, ரெஸ்ட்ரோகிரேட் மென்ஸ்ட்ரேஷன், அதாவது பின்னோக்கிய உதிரப்போக்கு அப்படிங்கிறது பிறப்புறுப்பு பாதை வழியாக இரத்தம் இயல்பாக வெளியேறுவதுடன், எப்போ இந்த மென்சஸ் பீரியடில் அதிகப்படியான ப்ளீடிங் வந்துச்சு அப்படின்னா அதனுடைய ஒரு பகுதி பின்னோக்கியும் செல்லுது. செல்வதால் சினைக்குழாய்கள் வரை சினைப்பைகள் மற்றும் பிற உறுப்புகளில் என்டோமெட்ரியம் அப்படிங்கிறது படியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு கோட்பாடு, இந்த நோயை புற்றுநோயுடன் புற்றுநோயோடு ஒப்பிடுறாங்க. ஸோ சீரியஸ்னஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக புற்றுநோயுடன் ஒப்பிட்டு இரத்த நாளங்கள் மற்றும் நிணநீர் முடிச்சுகள் வழியாகவோ அல்லது நேரடியாகவோ இந்த என்டோமெட்ரியல் செல்கள் மற்ற இடங்களை அடையக்கூடும் அப்படின்னு மருத்துவ ஆய்வுகள் சொல்லுது. மேலும் ஆட்டோ இம்யூன், அதாவது உடம்புல இயல் இயல்பாக இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி என்னும் தன்னுடல் தன் தாக்கு நோயாகவும் மரபணுக்கள் சார்ந்த நோயாகவும் பிறவி நோயாகவும் எண்டோமெட்ரியோசிஸ் பார்க்கப்படுகிறது. எண்டோமெட்ரியோசிஸ் பார்க்கப்படுகிறது. சரி, ஏன் இந்த நோயை ரெண்டு முறை சொல்லிக்கிறேன்னா, சில சமயம் என்னுடைய ப்ரொனன்சியேஷன் வேறு மாதிரி இருக்கும், அதுக்காக தான் ரெண்டு முறை சொல்லி இதை விளக்கிறேன். இரத்த நாளங்களில் வந்து சுரக்கிற புரோஸ்டாகிளாண்டின் வெளியூக்கிகள் வெளிதான் வருது, T N F tumour necrosis factor, leukotrienes, இதெல்லாம் வந்து மருத்துவத்துடைய பெயர்கள். அதனால் நீங்கள் இன்னொரு வாட்டி இந்த வீடியோ நல்லா திரும்ப ரிவைண்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு அப்புறம் இது பண்ணுங்கள். லுக்கோட்ரையின்ஸ் அப்படி போன்ற அலர்ச்சி பண்புகளும் நாள்பட்ட அலர்ச்சி, அலர்ச்சின்னா அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க, அலர்ச்சி, அது ஒரு விதமான ஒரு மாதிரியான உணர்வு. சரி, அதை நீங்கள் ஆங்கிலப்படுத்திக்கங்க, அதை இது படுத்தி அலர்ச்சியை உருவா உண்டாக்குவதுடன், எனக்கு அது உடனடியாக அதனோட ஆங்கில பேர் ஞாபகம் வரல, திசுக்கள் சேதத்தையும் அதன் காரணமாக உறுப்புகளில் ஆழமான வடுக்களையும் ஏற்படுத்துது. எது? இந்த புரோஸ்டாக்லாண்டின் அப்படிங்கிற வலியுக்கியில் இந்த இந்த நோய் வர்றதுனால. சரி, திசுக்களையும் திசுக்களின் சேதத்தை உண்டு பண்ணுது. ஓகே, திசுக்களின் பாதிப்பு மற்றும் வடுக்களின் ஆழத்தை பொறுத்து லேசான, மிதமான, தீவிரமான நோய் நிலை எனது எண்டோமெட்ரியோசிஸ் வகைப்படுத்தப்படுகிறது. இது லோ, மீடியம், ஹை. எதை வச்சு இது பண்ணுறாங்க? திரும்பவும் சொல்கிறேன். இரத்த நாளங்களில் சுரக்கும் prostaglandin, T N F tumour necrosis factor, leukotrienes உள்ளிட்ட அலர்ச்சி பண்புகள், அது மாதிரி அலர்ச்சிகள் இருந்தால் நாள்பட்ட அலர்ச்சியை உண்டாக்குவதுடன் திசுக்கள் சேதத்தையும் அதன் காரணமாக உறுப்புகளில் ஆழமான வடுக்களையும் இந்த என்ட்ரோ எண்டோமெட்ரியோசிஸ் ஏற்படுத்துது. அதை வச்சு தான், இந்த தன்மையை வச்சு தான் மீடியம், லோ, மீடியம், ஹைன்னு இது பண்ண முடியும். சரி, இதில் என்ன எண்ணங்கள், அதாவது சைக்காலஜிக்கலாக என்ன இம்பேக்ட் ஒன்று பண்ணுது? வயிற்று வலி தான் முதல்ல உடல் ரீதியான இம்பேக்ட். அதுக்கப்புறம் தற்கொலை எண்ணம் வரைக்கும் போகுது இந்த நோயால், என்றோ இந்த நான் குறிப்பிட்ட இந்த நோயினால். மாதவிடாயின் போது ஏற்படும் தீவிர வலியில் தொடங்கி, இது எப்படி தீவிர வலியை எப்படி சிம்டம்ஸ் தொடங்கி தொடரும் அடிவயிற்று வலி, இடுப்பு வலி, மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் குழந்தை பேரின்மையை ஏற்படுத்துகிறது. இதில் மாதாந்திர வலியை குறிப்பிட்டு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது மிக கடுமையான இந்த வலி அடிவயிறு, இடுப்பு, தொடை மற்றும் கால்களை கால்கள் வரை பரவுவதுடன் சிறுநீர் மற்றும் மலக்குடல் உபாதைகளையும் தொடர் வாந்தியையும் ஏற்படுத்துது. அப்போ மேலும் இது நாள்பட நீடிப்பதால் மன அழுத்தம், சோர்வு நிலை, தூக்கமின்மை, கோபம், இயலாமை, விரக்தி நிலை ஆகிய உளநலப் பிரச்சனைகள் தொடங்கி சமயங்களில் தற்கொலை எண்ணங்கள் வரையிலும் கொண்டு செல்லுது. இதுதான் இந்த நோயுடைய சிம்டம்ஸ், உடல் ரீதியாகவும் மன ரீதியாக ஏற்படுற சிம்டம்ஸ். தொடர்ந்து கூர்ந்து கவனிங்க. இந்த மருத்துவ விழிப்புணர்வு ஏன் கொடுக்குறோம்னா, முதல்ல இந்த வார்த்தையை சொன்னேன். என்ன, இந்த நோயை புரிஞ்சுக்கிட்டவங்க பெண்ணை முழு ந பெண்ணுடைய முழு நலனையும் புரிந்தவர் ஆவார்கள். அப்போ இது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், இந்த நோயை பற்றி குறிப்பாக கவனிச்சுக்கோங்க. சரி, இப்போது தொடர் இடுப்பு எது முக்கிய அறிகுறியாக தெரியுது அப்படின்னா, தொடர் இடுப்பு வலி, டிஸ்பரூனியா எனும் பால் உறவு பால் உறவு வலி, அதாவது தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய வலி, அதிகமான உதிரப்போக்கு, அந்த மென்சஸ் பீரியட் நிறைய பிளட்டு போகிறது, இடைப்பட்ட நாட்களில் ஏற்படும் உதிரப்போக்கும், மலம் சிறுநீர் இரத்தப்போக்கு, இவற்றால் ஏற்படும் இரத்த சோகை, பசியின்மை, உடல் எடை குறைதல் போன் என வலி சார்ந்த அறிகுறிகள் தான் இந்த என் எண்டோமெட்ரியோசிஸ் நோயில் அதிகம் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் முக்கியமாக காணப்படுது. சரி, இது குழந்தையின்மையை ஏற்படுத்துதா அப்படின்னா அது ஒரு ஃபேக்ட் வருது. பொதுவாக புரோஸ்டாக்லாண்டின்கள் மற்றும் பிற அழற்சி பண்புகள் கருத்தரிப்பு நிகழ்வதற்கு முற்றிலும் எதிரான சூழ்நிலை ஏற்படுத்துவதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டு வைக்கிறார்கள். அதில் கருமுட்டை மற்றும் விந்தணுக்களின் பயணம் தடைபடுவதுடன் கருப்பைக்குள் கருப்பதிவையும் இது தடுக்கிறது. மீறி கரு பதிந்தால் கருச்சிதைவும் இதில் அதிகம் நிகழ்கிறது. சமயங்களில் கருமுட்டை உருவாகாமை அல்லது வெளியேறாமை, கருக்குழாய் அடைப்பு, விந்தணுக்கு விந்தணுக்களுக்கு எதிரான ஆட்டோ இம்யூன் அழற்சி போன்ற பண்புகள் குழந்தை பேரின்மையும் எண்டோமெட்ரியோசிஸும் பெரும்பாலான பெண்களில் தொடர்ந்து பயணிக்குது. இதுதான் இந்த குழந்தை இல்லாமை அப்படிங்கிறது இப்போ அதிகம் காணப்படுற இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து நிறைய உருவாகிறதுக்கான காரணம் குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு ஒரு குறைபாடு பெண்களுக்கு பெண்களுக்கு ஏற்படுற குறை குறைபாடு இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அதுவும் இந்த எண்டோமெட்ரியோசிஸும் ஒரே மாதிரியான இதில் பெரும்பாலாக தொடர்ந்து பயணிக்குது. இந்த கோ டிராவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எப்படி இதை உறுதி செய்வது? எண்டோ எண்டோமெட்ரியோசிஸை கண்டறிய அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனிங் பெரிதும் உதவுதாக சொல்கிறாங்க. தீவிர நோய் நிலை போயிடுச்சுன்னா எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கும் தேவைப்படுகிறது. மேலும் ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபினோட அளவு, ஹார்மோன்கள் பரிசோதனை, சிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அளவு உள்ளிட்ட இரத்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு நோய் கண்டறிதல் உறுதி செய்யப்பட்டால் அதற்கு பின் சிகிச்சை என்னும் பெரிய சவால் காத்திருக்கிறது. இதுக்கப்புறம் தான் சிகிச்சை அப்படிங்கிறதே வருது. இது மீண்டும் மீண்டும் வரலாங்கிறது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பதிலாக இருக்குது. எப்படின்னா, ஒரு முறை நீங்கள் அந்த நோயை குணப்படுத்திட்டீங்கன்னா மீண்டும் வராதுன்னு பல நோய், சில நோய்கள் மீண்டும் மீண்டும் வரும். அதில் ஒன்று இந்த இந்த இப்போ நான் குறிப்பிட்ட நோய். ஆம், எந்த வயதில் ஏற்பட்டாலும் எண்டோமெட்ரியோசிஸ் இந்த நோயை எந்த நோ எந்த வயதில் ஏற்பட்டாலும் சிகிச்சையும் பெரும் சவால் தான் தருது. இப்போதைக்கு இந்த நிலைமை இதுதான் நீடிக்கணும் இல்லை. பதின்ம ப பருவத்தில் இந்த நோய் காணப்படும் போது புரோஸ்டாகிளாண்டின்களை கட்டுப்படுத்தும் வலி நிவாரணிகளும், மாதாந்த சுழற்சியை கட்டுப்படுத்தும் புரோஜெஸ்டிரான் மருந்துகளும், ஈஸ்ட்ரோஜன் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும் மருந்துகளும், மன அழுத்தத்தை குறைக்கும் மருந்துகளும் ஓரளவுக்கு பயனளிக்குது. இது எப்போ பதின்ம வயதுனா சின்ன வயசில் வரும்போது, அதாவது ஒரு அது அந்த ஒரு பெண் பருவமடைந்த பின்பு, பருவம் எய்தி விட்டால் என்று சொன்ன பின்பு வரக்கூடியதாக இருந்தால், இந்த நோய் வந்திருந்தால் இதெல்லாம் இப்போ நான் சொன்னதெல்லாம் சொல்லி ஓரளவு கட்டுப்படுத்திடலாம். என்றாலும் சமயங்களில் லே லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சையும் இதுக்கு தேவைப்படுது. அப்போ கொஞ்சம் கண்காணிக்காக இருக்கிறது கண்காணிப்பாக இருக்கிறது ஒன்று தான் இதுக்கு வழி. ஆனாலும் அறுவை சிகிச்சைக்கு பிறகும் இந்த எண்டோமெட்ரியோசிஸ் மீண்டும் திரும்ப வரலாம் அப்படிங்கிறதான் நினைவில் வச்சுக்கணும். அப்போ ஆரோக்கியமான இதுகளுக்கு நம்ம வழிவகுத்துக்கணும் ஒன்று. அடுத்து எண்டோமெட்ரியோசிஸ் கருவுறாமையுடன் இணையும் பொழுது, அதாவது இந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் வரும்போது சிகிச்சை முறைகளில் இன்னும் அதிக சவால் தான் நிறைந்திருக்குது. வலி நிவாரணிகள், இந்த பெயின் கில்லர்ஸ், கருமுட்டை வளர்ச்சியை தூண்டும் மருந்துகள், ஹார்மோன் சிகிச்சைகள், லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை மூலம் இந்த சாக்லேட் கட்டிகள்னு ஒரு அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பெண்களுக்கு சாக்லேட் கட்டிகள் அப்படின்னு சொல்கிற ஒரு குறைபாடு வர்றதை பற்றி போட்டிருக்கேன். கட்டிகள் மற்றும் பிற வடுக்களை அகற்றுதல், அதை தொடர்ந்து செயற்கை கருத்தரிப்பில் டெஸ்ட் டியூப் குழந்தைக்கான சிகிச்சை முறைகள் ஆகிய தேவைப்படுகிறது.
இதில் பண்ணி விடுது பாருங்க. அப்போது இது எதிலோட என்னன்னா, இந்த எண்டோமெட்ரியோசிஸ் இது வந்து அதுக்கப்புறம் கரு இந்த இன்ஃபர்டிலிட்டி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், கருவுறாமை வந்துருச்சுன்னா இது இந்த மாதிரி கொண்டு போய் முடியுது. அப்போ தான் வாடகை தாய்முறையும் இதில் பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களால் குழந்தை பெற்றுக்க முடியாது, அதனால் நீங்கள் வாடகை தாய் எடுத்துக்கன்னு சொல்கிறாங்க. சரி, கருத்தரிப்பு ஒரு கருத்தரிப்பு நடந்துருச்சு, கன்சீவ் ஆகிட்டாங்க. இந்த பின்னும் அது கருத்தரிப்பு பின்னும் மாதவிடாய் நிறுத்தம் வரையிலும் தொடரும் இந்த நோயில் கருத்தரிப்பு ஒரு குழந்தை பெற்றாச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதவிடாய் நிற்கிற பகுதின்னு இந்த மெனோபாஸ், குழந்தை பேர் அவசியம் இல்லாத போதும் இந்த இந்த தொடரும் இந்த நோயில் குழந்தை பேர் அவசியம் இல்லாத போது மாதாந்திர உதரப்போக்கை கட்டுப்படுத்தும் ஹார்மோன் சிகிச்சை, கருப்பைக்குள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனம் அல்லது ஹார்மோன் ஊசிகள் ஆகியவை ஓரளவு பயனளிக்கும். எண்டோமெட்ரியோசிஸ் நோய்க்கான முழுமையான தீர்வு கருப்பை, சினைப்பை, சினை குழாய்களை அகற்றுவதுதான் என்பதுதான் இதனுடைய வேதனை. பாருங்கள், என்டோமே எண்டோமெட்ரி அதாவது என்ன சொல்கிறாங்க, கருப்பை அகற்றணும், சினைப்பை அகற்றுறது, சினை குழாய்களை அகற்றுறது, இதுதான் கடைசி என்ட்டுன்னு போயிருது. இப்போ எண்டோமெட்ரியோசிஸ் வராமல் தடுக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லதுன்னு இந்த இதுலேருந்து போடுறோம். ஏன்னா அகற்றுறது தான் ஒரே தீர்வுன்ற அளவு கொண்டு போயிருது. பொதுவான வாழ்க்கை முறை மாற்றங்கள் என்ன, எடை குறைப்பு, உணவு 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 முறைகள், உடற்பயிற்சி, தியானம் உள்ளிட்ட பயிற்சிகள், உறக்க மேலாண்மை, எவ்வளோ நேரம் தூங்கணுன்றது ஆகியவை நிரந்தர தீர்வுகளை வழங்காட்டியும் கூட அன்றாட வாழ்வியலில் நிச்சயமாக முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது. Medically it's not proven. நீங்கள் உணவு உணவு முறைகள் எடுத்துக்கலாம், உடற்பயிற்சி செய்யலாம், தியானம் செய்யலாம், அந்த தூங்குகிற நேரத்தை கட்டுப்படுத்தலாம். ஆனாலும் நிரந்தர தீர்வுகள் அன்றாட வாழ்வியலில் நிச்சயமாக முன்னேற்றம் தரும். ஆனால் அது க்யூருக்கு போகாது, நிறைய முன்னேற்றங்களை தரும்னு சொல்கிறாங்க. உணவு முறைகளில் குளூட்டன் ஃப்ரீ டயட், அதாவது இப்போது நீங்கள் எந்த இதெல்லாம் சாப்பாடு அவாய்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு இதை கட்டுப்படுத்தலான்றதுக்கு. உணவு முறைகளில் குளூட்டன் ஃப்ரீ டயட் எனப்படும் கோதுமை, மைதா தவிர்த்த உணவுகள், ஆடு மாடு இறைச்சியை தவிர்ப்பது, கஃபைன் அப்படின்ற சொல்லப்படுற கஃபைன் அப்படின்னு சொல்லக்கூடிய காஃபி, டீ, கோக் ஆகிய பானங்களை தவிர்ப்பது, இனிப்பு பண்டங்களை தவிர்ப்பது, அதே சமயம் நார் சத்து, நீர்த்தன்மை நிறைந்த காய் காய்கனிகள், கொட்டை வகைகளையும் ஒமேகா த்ரீ அண்ட் சிக்ஸ் அதிகம் நிறைந்த கடல் உணவுகளையும் அதிகம் உட்கொள்வது இதில் பயனளிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பயனளிக்கிற ஒரு விதமும் இருக்குது. எல்லோருக்கும் எல்லாம் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் சௌக்கியமே அப்படின்னு கண்ணதாசனுடைய பாடல் தான் இங்கே நினைவுபடுத்துகிறாங்க. எப்படி மருத்துவர்கள் என்னென்னா, எது ஒன்று சுரப்பிகள் இடம் மாறுதோ அப்போ எடுக்கிற விஷயந்தான் இது. ஏன் மாதவிடாய் உதிரப்போக்கு என்பது நார்மலாக இருந்தால் பரவாயில்ல, அது அதிகமாக இதாகும்போது ஏதோ ஒரு சிக்னலில் அந்த உதிரப்போக்கு பின்னோக்கி செல்வது, அதில் தான் அந்த பிரச்சனை வருதுன்றனால எது எல்லாம் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியம் அப்படிங்கிற வார்த்தை சொல்கிறாங்க. எந்த உணவுகளை தவிர்க்கணும், எப்படி வாழ்க்கை முறைகளை மேற்கொள்ளணும், இதெல்லாம் சொல்கிறாங்க. இருப்பினும் இந்த நோய் குறித்த ஒரு விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
தொடர்ந்து இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் கிடைக்கணும்னா நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.